என்னதான் சம்மருக்கு வெயில் கொளுத்தி எடுத்தாலும் அப்பப்போ பெய்கிற மழையினால கிளைமேட்டே நல்லா சில்லுன்னு மாறிடுது. இங்கே 2 நாளாக நல்ல மழை தான். கிளைமேட்டே நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது. சாயந்தரம் நேரத்தில் எல்லாத்துக்குமே வீட்டில் ஏதாச்சும் சூடாக சாப்பிடணும்னு தோணிட்டே இருந்தது. போன வாரம் மழை பெஞ்ச போது கடைக்கு போயிருந்தப்போ இந்த பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதில் பஜ்ஜி செய்யவே இல்லை. நேற்று தான் அந்த மிளகாயில் பஜ்ஜி போட்டுடலான்னு நான் வந்து ஒரு மிளகாவை நாலாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மிளகாவோட சைஸ் பெருசாக இருந்ததுன்னா குட்டீஸ் வந்து அதை கடிச்சு சாப்பிட காரமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. எதுக்கும் இருக்கட்டும், ஒரு வேளை மிளகா பஜ்ஜி சாப்பிட்லன்னா ஒரு உருளைக்கிழங்கையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் பஜ்ஜி போடுறதுக்கு. நான் வந்து இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவுக்கு பதிலாக வீட்டிலேயே வந்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிட்டேன். 1 கப் கடலை மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயம், கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்தில் நம்ம வந்து மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் பஜ்ஜி சுட்டு எடுத்தோன்னா நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பஜ்ஜி போடுற பிளான் எல்லாம் காலையில் கிடையாது. அது தெரியாமல் கருப்பு கடலை வேற கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். அதையும் வேக வச்சு எடுத்துட்டு காஃபி டீக்கு பதிலாக எல்லாத்துக்கும் சூடாக சுக்கு காஃபி போட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே அந்த evening snacks என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.